தமிழ்நாட்டில் எம்பி, எம்எல்ஏக்கள் தவிர்த்து உள்ளாட்சி அமைப்புகளின் மக்கள் பிரதிநிதிகள் செயல்பட்டு வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை ஊரகம், நகர்ப்புறம் என இரண்டு வகையான உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கின்றன. மாநகராட்சி மேயர், துணை மேயர், வார்டு கவுன்சிலர்கள், நகராட்சி தலைவர், நகராட்சி துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர்கள் என நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படுகிறது. இவை தவிர்த்து ஒன்றியம், பேரூராட்சி, ஊராட்சிகளுக்கு உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சியில் புதிதாக உருவாக்கப்பட்ட காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய ஒன்பது மாவட்டங்களை தவிர்த்து இருபத்தேழு மாவட்டங்களில் உள்ள கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி உள்ளிட்ட பிரதிநிதிகளுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் நடத்தி முடிக்கப்பட்டது. தேர்தல் மூலம் ஐநூற்று பதினைந்து மாவட்ட ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள், ஐயாயிரத்தி தொண்ணூறு ஊராட்சி ஒன்றிய வார்டு உறுப்பினர்கள், ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு கிராம ஊராட்சி தலைவர்கள், எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஆறு கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் என மொத்தம் தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து பதவிகளுக்கு தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி முதல் வாரத்தில் பொறுப்பேற்றனர். இவர்களது பதவிக்காலம் வருகின்ற ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதியுடன் முடிவடைகிறது. பதவிக்காலம் முடிவடையும் பதவிகளுக்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டுமென்றால் மாநில தேர்தல் ஆணையத்தால் நாற்பத்தைந்து நாட்களுக்கு முன்பு தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். அதற்கான வாக்காளர் பட்டியலையும் வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் அதுபோன்ற அறிவிப்புகள் எதுவும் வெளியிடப்படவில்லை. மேலும் மாற்றத்திற்கு பின், அதாவது ஆட்சி மாற்றத்திற்கு பின் புதிய மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் நடத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட்ட மாவட்ட ஊரக உள்ளாட்சி பதவிக்காலம், அதாவது அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு செப்டம்பர் மாதம் முடிகிறது. இந்த நிலையில் ஊரக உள்ளாட்சிகளுக்கு ஒருங்கிணைந்த தேர்தல் நடத்தப்படுமா அல்லது பதவிக்காலம் முடியும் இருபத்தேழு மாவட்டங்களுக்கு மட்டும் தேர்தல் நடத்தப்படுமா என்று குழப்பம் நிலவி வந்தது. இந்த சூழலில் தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பதவிக்காலம் முடிவடைய உள்ள நிலையில் வார்டு எல்லை மறு வரையறை பணிகளை முடிக்க உத்தரவிடக் கோரி பொதுநல ஆர்வலர் முனியன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். மேலும் அந்த மனுவில் உள்ளாட்சி அமைப்புகளில் பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் மகளிருக்கு ஒதுக்கப்படும் வார்டுகள் குறித்து முடிவு செய்த பிறகே உள்ளாட்சி தேர்தல் அறிவிப்பை வெளியிட உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் பி தனபால் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் மற்றும் மாநில தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் ஆகியோர் வார்டு மறு வரையறை மற்றும் மதிப்பீட்டு பணிகள் பட்டியல் இனத்தவர், பழங்குடியினர் மற்றும் மகளிருக்கான இடஒதுக்கீடு குறித்து முடிவு செய்யாமல் உள்ளாட்சி தேர்தல் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட மாட்டாது என உத்தரவாதம் அளித்தனர். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டுள்ளனர். தற்போதைய நிலையில் தனி அலுவலர்களை நியமி நியமிப்பதற்கான அவசர சட்டம் நான்காம் தேதி அல்லது ஐந்தாம் தேதி வெளியிடப்படும் என்று கூறப்படுகிறது. இது குறித்து எப்போது வேண்டுமானாலும் அறிவிப்பு வெளியிடப்படலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கிறது. இந்த சட்டத்தின்படி கிராம பஞ்சாயத்து கிராம பஞ்சாயத்துகளை வட்டார வளர்ச்சி அதிகாரிகள், அதாவது கிராம ஊராட்சி அதிகாரிகள் மற்றும் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் நிர்வாகம் செய்வார்கள். வார்டு மறு வரையறை மற்றும் பழங்குடியினர், பட்டியலினத்தவர், மகளிருக்கான இடஒதுக்கீட்டு பணிகள் நிறைவு செய்ய பல மாதங்கள் தேவைப்படலாம் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. தமிழக சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கிறது. இப்பின்னணியில் உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெறுமா அல்லது புதிய மாவட்டங்களில் அமைந்துள்ள உள்ளாட்சி அமைப்புகளின் பதவி காலங்கள் முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பருக்கு பிறகு நடைபெறுமா என்ற கேள்வி அரசியல் அரங்கில் விடை தேடும் விவாதங்களை எழுப்பியுள்ளது. தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.